இந்த வழியே ஈஸ்வர வரமே
சென்ற நாதன் வரக்கானே இன்னமும் வரக்கானே.
தவத்திற்கு
தவத்திற்கு சென்ற நாதன் வரக்கானே இன்னமும் வரக்கானே.
சிவனருள் பெற்றாரோ சீராய் வரமுற்றாரோ
சிவன் அருள் பெற்றாரோ வரம் பெற்றாரோ.
தெரியவில்லை, ஒன்றோ புரியவில்லை. தவத்திற்கு சென்றாரன் வரக்கானே, இன்னும் வரக்கானே, ஏனோ வரக்கானே.
கணவரோ இமாச்சலம் சென்றார். இதுவரையும் வரவில்லை.
சிவனை கண்டாரா? வரங்களை பெற்றாரா?
எங்குதான் சென்று இட்டபடியே தானே.
சகோதரா, 10 சிரம் 20 கரம். உன் எஜமானுக்கு என்ன ஆயிடுச்சு?
உன்னுடைய முதல் வாழ்க்கை கட்டுப்பட்டதுங்க.
ஏய் பாத்தியா, எமது அரண்மனை, எமது கோட்டை.
என்னடா
என்னடா அப்படி பாக்குற?
அவமானப்பட்டு நிற்கிறார்.
டேய் சரி விடு, எனக்காக என் மனைவி காத்திருப்பா.
பெற்று வந்தீரா
போய் பார்த்து வந்து இரண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு வரையா.
அதுவரை
அதை பார்த்து என் கம்பம் வாய்ப்பு இல்லை, கட்டுண்டு நாய் போன்று காட்சியளிக்கணும்.
இருக்குதுங்க. அங்கே இருக்கிறோம், அங்கே இருக்கிறோம்.
சுவாமி வந்து விட்டு
சுவாமி வரம் பெற்று வந்தீரா?
வரப்பெற்று வந்தீரா? சர்வேசனை கண்டீரா? தினமுடனே அருகில் வாரும் திவ்யமாக பதிலை கூறும். வரப்பெற்று வந்தீரா? சர்வேசனை கண்டீரா? சுவாமி சிவனை
சுவாமி இமாச்சலம் சென்றீர்கள், உமா மகேஸ்வரனை கண்டீர்களா? வரம் பெற்றீர்களா?
ஈஸ்வரவன் காட்சி கண்டேன் அங்கே.
ஈசன் அவன் காட்சி நான் கண்டேன் கண்களில் மாற்றி.
ஈஸ்வரவன் காட்சி கண்டேன் அங்கே. வேகமாக வீச சொன்னான் ஈஸ்வரன் காட்சி. என் மனைவிக்கு மனமிறங்கி கருணாகர கடவுள் கண்முன்னே தோன்றி நான் வேண்டியதை கேட்டேன், தடையின்றி கொடுத்தார்.
அப்படியா?
சந்தோஷத்தோடு பெற்று வந்தேன்.
அப்படியா? சந்தோஷமே ஆச்சி, மன சங்கடமெல்லாம் போச்சு.
சந்தோஷமே ஆச்சு, மன சங்கடம் எல்லாம் போச்சு.
சந்தோஷமே ஆச்சி, சங்கடமெல்லாம் போச்சு. தோன்றிட்ட மகிழ்ந்தாரா அவன் கைலாசரம். சுவாமி, நான் மனமகிழ்ந்தேன் சுவாமி.
மகிழ்ச்சி.
சுவாமி, சுவாமி, வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று நீங்கள் உமாமகேஸ்வரனை கண்டு வரம் பெற்றுவிட்டேன்.
ஆமா, என்ன?
நம் மகன் அங்கதனுக்காக என்ன கொண்டு வந்தேன்?
நம் மகன் அங்கதன் இருக்கின்றான் அல்லவா, அவனுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டு பொருள் கொண்டு வருவீர்களா சுவாமி? கொண்டு வந்தீர்களா சுவாமி?
வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வரத்தை பெற்றாயே, நோக்கு பிறந்தது ஒரே பிள்ளை அங்கதனுக்கு கொண்டு வந்தீர்களா?
ஆமாம்,
ஏதாகிலும் சும்மா வருவேனா?
ஆம் சுவாமி. என்ன சுவாமி?
இப்படி நீ கேட்பீர் என்று தெரிந்துதான் கொண்டு வந்தேன், கொண்டு வந்தேன். குழந்தைக்கு காட்டி விளையாட
குழந்தைக்கு காட்டி விளையாட பத்தது கொண்டு வந்தேன்.
மகிழ்ந்திட காதல் வாரி
கண்டு மகிழ்ந்திட காதலை வாரி
உண்மையை தேடி கூடி பந்தத்தால் தேடி. தாரை, இந்த மண்ணுலகில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் சொந்தம் பந்தம் என்ற ஒரு பற்றுதல் உண்டு.
சுவாமி, ஆம் சுவாமி.
நான் கொண்டு வந்தேனே பத்துதல் அற்ற பத்து தலை பூச்சி பந்தாக கொண்டு வந்தேன் நமது மகன் அங்கதன் விளையாடுவதற்கு.
என்ன 10 தலை பூச்சியா சுவாமி?
என்ன
இதுவரையிலும் அப்பேற்பட்ட பூச்சியை நான் கண்டதே இல்லை சுவாமி, பார்த்ததே இல்லை சுவாமி.
அதற்காக?
அந்த பூச்சி எங்கே சொல்லுங்க சுவாமி.
மகன் பார்ப்பதற்கு முன்னால் நான் பார்க்க வேண்டும்.
சுவாமி, இருந்தாலும் மகன் பார்ப்பதற்கு முன் நான் பார்க்கிறேன் சுவாமி.
அதை
நான் பார்த்த பிறகு நம் மகன் பார்க்கட்டும். ஆம் சுவாமி,
நியாயமே. தாய் பார்த்த பிறகுதான் பிள்ளை பார்க்க வேண்டும்.
ஆம் சுவாமி, பார்க்கிறேன் சுவாமி.
பார்க்கணுமா? வாயற்பள்ளி இருக்க போய் பாரு.
வாழப்படையிலா
ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் நேரலை ஒளிபரப்பு.
சுவாமி?
என்ன
10 தலை பூச்சி வாழற்படியில் உள்ளது என்று சொன்னீர்கள். அங்கு சென்று பார்த்தால் அப்பேற்பட்ட பூச்சி எதுவும் இல்லையே.
இல்லையா?
இல்லை சுவாமி.
கொஞ்சம் பொறு.
சொல்லுங்க
மகோதரா,
ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா.
அடே மகோதரா,
என்ன பண்றீங்க?
என்ன செய்றீங்க?
நாங்க வேது பிடிக்கிறோம், ஐயா ஈச பிடிக்கிறாரு. ஆளுக்கு ஒண்ணு பிடிச்சி நடக்கிறோம்.
வேது பிடிக்கிறோம் ஈச பிடிக்கிறோம் வந்து ஏன்டா மானத்தை வாங்குறீங்க?
என்ன பண்றது, நம்ம தொழிலுங்க அதெல்லாம்.
தாரை, வார்பள்ளில ஒரு ஓசை வருது கேக்குதா?
சுவாமி. ஆமாம், கேட்கின்றது.
அந்த ஓசை வழியா போ தெரியும் ஆளு.
அப்படியா? சென்று பார்க்கட்டுமா?
சொல்றாங்க.
சென்று பார்க்கட்டுமா?
என்ன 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 இவர்கள் என்றால்
இவர்களா சுவாமி? இவன் ராவணாயிற்று சுவாமி.
உனக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் இமாச்சலம்
இமாச்சலம் செல்லும் நேரத்தில் நம் அரண்மனைக்கு அவன் வந்தான் சுவாமி.
என்ன
உன் கணவர் எங்கே என்று கேட்டான். நான் சொல்ல மறுத்தேன்.
அதற்காக
என்னை சாட்டை கொண்டு வெட்டியாடினார்.
என்னை சாட்டை கட்டே வேட்டையாடினான் சுவாமி.
நான் ஓடிடுவேன்.
அவன் என்ன வார்த்தை உரைத்தான் தெரியுமா சுவாமி?
என்ன உரைத்தான்?
உன் கணவன் அங்கே காலி.
மீண்டும் மீண்டும் கேட்டான். நான் சொல்ல மறுத்தேன்.
அதற்கு
உன் கணவன் அங்கே காலி, நீ அறுக்க போகிறாய் தாலி என்று உரைத்தான்.
காலி
அம்மா தரமா
ஜெய் காரையம்மா.
ஐயா கொல்லி பாக்குறாருமா.
இல்லடா, கழனிய பாக்க.
ஐயாவை பண்ணி விற்க சொல்லுமா? மன்னிக்க சொல்லுமா? மன்னிக்க சொல்லுமா? மன்னிக்க சொல்லுமா?
என்ன சொன்னீங்க? தாலி
அவர் தான் சொன்னாரு, வாலி உன் கணவன் அங்கே காலி, நீ அறுக்க போற தாலி என்று உரைத்தார்.
என்னன்னு? இவர்கள் உரைத்த வார்த்தைகளுக்கு இப்ப இவனுங்க இங்க சாகணும், இவனுக்கு பொண்டாட்டி அங்க தாலி அறுக்கணும் சொன்னானுங்க, அனுபவிக்கணும்.
ஐயோ ஐயோ,
சுவாமி, சினம் கொண்டே அவர்களை கொன்றுவிட வேண்டாம் சுவாமி.
காரையே உனது வார்த்தை கேளாமல் அங்கு சென்றேன். போரையே பெரிதா எண்ணி நான் புறப்பட்டு வந்த பாவி, சிங்கம் போல் சிறு என்னை இப்போது பூனை போலானேனம்மா. பங்கம் அடைந்திட்டனே பலசாலி வாலியாலே. பங்கம் அடைந்திட்டனே பலசாலி வாலியாலே. சிங்கம் போலவே வந்து சீறி அடித்தாரம்மா. பங்கம் அடைந்திட்டனே பலசாலி வாலியாலே வாலியாலே.
அம்மா தரையம்மா,
எத்தனை முறை எடுத்துரைத்தேன், என்னுடைய வார்த்தையை கேட்காமல் சென்றீர்கள்.
உன் வார்த்தையை கேளாமல் நான் சென்றேன்.
என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
இப்போது உங்கள் நிலைமையை பார்த்தீர்களா?
நீதான் எனக்கு உயிர் பிச்சை தர வேண்டும்.
என்னை நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும். உயிர் பிச்சை நீங்கள் தான் தர வேண்டும் அம்மா.
அப்பொழுதே உரைத்தேன் அல்லவா? என் வார்த்தையை நீங்கள் கேட்டிருந்தால் இப்போ இந்த நிலைமை உங்களுக்கு நேர்ந்திருக்குமா?
மன்னித்து விடுங்கள் அம்மா.
சுவாமி, சினம் கொண்டு ஆத்திரம் கொண்டு அவர்களை கொன்றுவிட வேண்டாம் சுவாமி. ராவணன் மனைவி மண்டோதரியும் என்னை போன்ற ஒரு கற்புக்கரசி சுவாமி. நீங்கள் அவரை கொன்று விட்டால் அவள் மாங்கல்யத்துக்கு களங்கம் ஏற்பட்டுவிடும். இவர் செய்த தவறுக்கு மண்டோதரி தண்டனை அனுபவிக்க வேண்டுமா? வேண்டாம் சுவாமி.
அதற்கு அதற்கு அதற்கு
கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் சுவாமி. வேண்டாம் சுவாமி,
விட்டு விடுங்கள்.
இவனுக்கு மன்னிப்பு கொடுக்கணும்.
இவர்களை விட்டு விடுங்கள் சுவாமி.
மன்னிப்பு
இரக்கமே இல்லாத அரக்கம் இவனுக்கு உயிர்ப்பு செய்யலாம், இங்கேயே கொல்லணும். அப்பதான் எனக்கு நிம்மதி.
இல்லை, வேண்டாம் சுவாமி. இவர் தான் தவறு செய்தார். அவர் மனைவி மண்டோதரி என்ன தவறு செய்தார் சுவாமி? அவர் மாங்கல்யத்தை இழக்க வேண்டுமா?